Welcome to Asiya சமையல். இன்று உங்களுக்கு ஈஸியாக சூப்பர் சுவையோட ஆட்டுக்கால் பாயா எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். வாங்க கிச்சன் போகலாம். பாருங்கள், எவ்வளோ பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
அலைன்லேயே ஒரு புட்சரி ஷாப்பில் ஆட்டுக்கால் கிடைக்கிது. 12 பீசஸ் வந்து 30 திரம்ஸு. அதை நல்லா சுத்தமாக கட் பண்ணி கொடுத்தாங்க. அதை நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். பொதுவாக மைதா போட்டு அலசுவாங்க, அது ரொம்ப சுத்தமாக ஆகும்னு சொல்லுவாங்க. இது க்ளீனாக இருந்ததுனால நான் சும்மாவே அலசி எடுத்துக்கிட்டேன். ஒரு காலை வந்து 3 பீஸாக போட்டுக்கிட்டேன் நான். அந்த ஷூவை வந்து ரெண்டாக பிளந்து வாங்கணும். அதில் வந்து புழு மாதிரி இருக்கும், சம்டைம்ஸ் அதை எடுக்கணும். இப்போ வந்து குக்கரில் ஒரு அரை குக்கர் தண்ணி வச்சு அதில் வந்து 6 பீஸ் காலை வந்து நான் கட் பண்ணது போடுறேன் நான். ஆனால் உங்களுக்காக நான் வெயிட் பண்ணி பார்த்தேன், அரை கிலோ இருந்துச்சு. இப்போ அந்த அரை கிலோ அளவுள்ள ஆட்டுக்காலை போட்டு 2 தேக்கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். குவியலாக 2 தேக்கரண்டி போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 100 கிராம் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி, அப்புறம் ஒரு 100 வெங்காயம், 100 கிராம் வெங்காயம் போடுறேன் நான். நறுக்குனது குக்கரில் தான் போட்டுட்ருக்கேன். காலுக்கு மேலே இஞ்சி பூண்டு போட்டேன், அதுக்கு மேலே வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன். இப்போ வந்து அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு தேக்கரண்டி சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். 2 தேக்கரண்டி மல்லித்தூள் சேர்க்குறேன். இப்படியே செய்யுங்க, நான் கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி, நீங்கள் எதிர்பார்க்குற டேஸ்ட் கிடைக்கும். அந்த மிளகுத்தூளும் கரம் மசாலாவும் நம்ம ஃபைனலாக சேர்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து அந்த ஆட்டுக்கால் மூழ்கிற அளவு தண்ணி வைக்கணும். முக்கால் குக்கர் தண்ணி வச்சுக்கோங்க. உப்பு இப்போ சேர்க்கக்கூடாது, வெந்ததுக்கப்புறம் தான் சேர்க்கணும். அப்புறம் சிம்மிலேயே வச்சு வேகணும். வெந்தால் தான் அந்த ஆட்டுக்காலோட சூப் இறங்கி நெழு நெழுன்னு இருக்கும். தொட்டால் பிசு பிசுன்னு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பாயா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மசாலா எல்லாம் கொதி வருது, நம்ம மூடிடலாம்.
மூடி நீங்கள் வெயிட் போட்டுருங்க. குறைஞ்சது மீடியம் ஃப்ளேமில் அல்லது சிம்மில் வச்சு அரை மணி நேரம் வேக வைங்க. அப்போ தான் நமக்கு அந்த சூப் சூப்பராக இருக்கும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஆவி அடங்கின உடனே நம்ம வந்து கவனமாக குக்கரை திறக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இப்போ திறந்து காட்டுறேன். அவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்க்கணும். மிளகுத்தூள் இனிமேல் தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள் தான் சேர்த்தேன் காரத்துக்கு. இப்போ 2 தேக்கரண்டி மிளகுத்தூள், ஒரு 1/4 தேக்கரண்டி ஏலம் பட்டை கிராம்புத்தூள் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா மிளகுத்தூள் குறைச்சிக்கலாம் நீங்கள். நம்ம தேங்காவும் சேர்க்க போகிறதுனால இவ்வளோ காரம் போடணும். நான் ஒரு அரை கப் தேங்காய் 4 முந்திரி போட்டு அரைச்சி சேர்த்துருக்கேன். உங்கள் திக்னஸுக்கு தகுந்தபடி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். பாயா வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகு தூள்லாம் போட்டு நல்லா கொதிச்சுட்டு தேங்காயும் போட்டிருக்கோம். இப்போ தேங்காய்க்கு மேலே கொஞ்சம் ஃபைனாக மல்லிக்கீரை சாப் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நல்லா தேங்காய் வாடை மடங்கணும். இனிமேல் தான் நம்ம தாளிக்கணும். நல்லெண்ணெயில் தாளித்து கொட்டணும், நல்லா மணமாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கு பிரியமான எண்ணெயில் கூட தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து சிம்மில் வச்சுருங்க. உப்பு பார்த்துக்கோங்க, காரம் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் வந்து 2 மேஜை கரண்டி விடுங்க. ஆட்டுக்கால்லையே வந்து எண்ணெய் சத்து இருக்கும். எண்ணெய் அவ்வளோவா விடணும்னு தேவையில்லை. பிரியமானா ஒரு மேஜை கரண்டி கூட போதும். ஒரு சின்ன வெங்காயம் நறுக்கி பொடியாக நறுக்கி அது பொன்னிறமாக வதங்கணும். அது அப்போ தான் வந்து அந்த தாளிப்பு சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும். பொன்னிறமாக ஆனோன்னா ஒரு 2 இருக்குது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு அதுவும் பொரிஞ்ச உடனே இந்த தயாராக இருக்கிற ஆட்டுக்கால் பாயால் கொட்டிடலாம். ஸோ தாளிப்பை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அளவு பொருட்களெல்லாம் கொடுத்துட்றேன். இப்போ வந்து எடுத்து வச்சிடலாம்.
சூடாக இதை வந்து நாங்கள் வந்து ஆட்டுக்கால் பாயாவை தோசை, பரோட்டா, இடியப்பத்தோடு சர்வ் பண்ணுவோம். பொதுவாக எங்கள் ஊரில் வந்து பரோட்டாக்கும் தோசைக்கும் இந்த ஆட்டுக்கால் பாயா வைப்போம். நெல் மாவு ரொட்டியோடு கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங். Kindly subscribe. இன்னும் நல்ல நல்ல பகிர்வெல்லாம் வர இருக்குது. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.